இன்று அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பாய், தலையணை, கொடை, மழைக்கு தேவையான கொடை, தண்ணீர் குடம், மிளகாய் பருப்பு இது வச்சுக்கிற டப்பா, இன்னும் போர்வை, குளிர்காலத்துக்கு தேவையான போர்வைகள் அனைத்தும் வழங்கப்பட்டது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. தீபம் அறக்கட்டளை வேளச்சேரி மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு சேவகராக நிறையா மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் என்னோடய சப்போர்ட் இதில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் மூணு பேர் அன்னதானம் தர்றதுலேருந்து மா மூணு மாதம் ஒரு தடவை இந்த மெய்யூர் ஊரை வந்து தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை சரியான நேரத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நானும் அதில் பங்களித்து என்னோடய உதவி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதேமாரி இது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த விஷயங்களும் பண்ணுறதுக்கு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து இவ்வளோ மக்களுக்கு வந்து இவ்வளோ விஷயம் தேவை அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் அந்த தீபம் அறக்கட்டளை தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்னமும் அதிகமாக கொடுப்பாங்க. நிறைய விஷயம் நான் பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். ரொம்ப நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே.
deepam arakattalai மெய்யூர் கிராமத்துக்கு பலமுறை பொருட்கள் வழங்கியுள்ளது. இன்று அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பாய், தலையணை, கொடை, மழைக்கு தேவையான கொடை, தண்ணீர் குடம், மிளகாய் பருப்பு இது வச்சுக்கிற டப்பா, இன்னும் போர்வை, குளிர்காலத்துக்கு தேவையான போர்வைகள் அனைத்தும் வழங்கப்பட்டது. அதோடு அவர்களுக்கு வாழை இலையில் வயிறார சாப்பாடு இன்று வழங்கப்படுகிறது. எல்லா மக்களும் இன்புற்று வாழ deepam arakattalai வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த நன்னாளில் deepam arakattalai ஒரு ஒரு இருபத்தெட்டு வருஷம் முடிஞ்சு இருபத்தொம்பதாவது வருஷத்தில் இருக்கோம். அதனுடைய ஆண்டு விழா கூட அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி இருபத்தொம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடுறோம். இந்த சிறப்பு இதை வந்து ஆரம்பித்த காலகட்டம் வந்து ஐயா ஐஐடியில் ப்ரொஃபஸராக இருக்கும்போது ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம், ஐயாவே ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அதில் பசிக்கு உணவு அப்படிங்கிறது அவருக்கு அவருடைய குடும்பத்துக்கு ஆரம்பித்த இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு ஒரு பெரிய அறமாகவும் ஒரு பெரிய தீபம் அறக்கட்டளைங்கிற ஒரு பெரிய நிறுவனமாகவும் இருபத்தி எட்டு ஆண்டுகள் முடியுது. இதில் மிஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், பசிக்கு உணவு. வள்ளலாருடைய ஐயாவுடைய பெருமானாருடைய வழியில் இருபத்தெட்டு வருஷமாக இதை நடத்திட்டு இருக்கிற எம் பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய கால் பாதங்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்து இந்த சிறப்புரையை ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்வுகள், அதாவது ஏழைகளுக்கு இந்த சமூகத்துக்கு இந்த அவங்க கொடுக்கறத அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறோம். அதாவது நன்கொடையாளர்களாக இருபத்தெட்டு வருஷம் அவங்களுடைய அருட்கொ கொடையினால தான் இந்த நிறுவனம் இதை வந்து இந்த நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இங்கே மெய்யூருங்கிற இந்த கிராமம், இங்கே உள்ள மக்களுக்கு வந்து வருமானம் எதுவுமே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து இந்த கா மரங்கள் வெட்டி இது மாதிரி இன்னும் கவர்மெண்ட் இவங்க மேலே இன்னும் ஒரு சரியான இது எடுக்கலை, வருமானம் இல்லை. பாருங்களேன், எல்லாம் பெண்கள் தான், ஆண்கள்லாம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மழை காலத்தில் இவங்களுக்கு தேவையான பொருளை நம்ம வந்து சிறப்பாக செய்யணுன்ட்டு தான் கந்தசாமி ஐயா அவங்களுடைய துணைவியார் இந்த நாளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பொறுமான பொருட்களை இங்கே கொண்டாந்து குவிச்சு பாய், தலையணை, உரை, குடம், குடை, பத்து கிலோ அரிசி, ஸ்வீட்டு, பால், இந்த மாதிரி அவங்க அவங்கள சந்தோஷப்படுத்துகிறோம், அவங்க தேவைகளை நிவர்த்தி பண்ணுறோம். இது மட்டும் இல்லை, போன ஒரு மூணு மாதம் முன்னாடி நாங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு தேவையான அரிசி, அவர்களுக்கு தேவையான குழந்தைகளுக்கு தேவையான பேகு, புத்தகம் இது கொடுத்தோம். ஸோ இந்த மூணு மாதத்துக்கு பிறகு இந்த மழைக்காலத்துக்கு வேண்டிய இந்த விஷயத்தை பண்ணுறோம். அதேமாதிரி எங்களுடைய ஆக்டிவிட்டீஸு ஏகப்பட்டது. அதை வந்து நீங்கள் எங்களுடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம். தீபம் ட்ரஸ்ட் வேளச்சேரிங்கிற வெப்சைட், deepam trust ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்லையும், யூடியூப்பு deepam trust வேளச்சேரிங்கிற யூடியூப்பில் நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் அதை உணர்றோம். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் அதிகமாகும் போது பார்க்குற மக்களுக்கும், ஓ இவங்களுக்கு இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்க, எங்களுக்கு நன்கொடையாளர்கள் இருபத்தெட்டு வருஷமாக பண்ணுற மாதிரி இன்றைக்கு இன்னைக்கு இந்த சமுதாயனுடைய மேம்பாட்டுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அதான் குற்றமில்லா நோயில்லா இந்த சமுதாயம் படைக்கிறதுக்கு deepam arakattalai பல வகையான விஷயங்களை எடுத்து செஞ்சிட்ருக்கிறோம். இப்போது ஒரு ரெண்டு வருஷமாக deepam arakattalai காலையில் கஞ்சி, மதியம் உணவு எங்கே அப்படின்னீங்கன்னா அடையார் ம மருத்துவமனை. ஏன்னா அங்கே வந்து அங்கே உள்ள அட்டெண்டருக்கு மதியம் வந்து உணவு கிடைக்கிறது இல்லை. அதனால ஒரு நூற்றி ஐம்பது எண்பதுலேருந்து இரநூறு பேருக்கு நாங்கள் எங்கள் ஒரு வேன் போட்டு அதை கொடுக்குறோம். அதே சமயம் காலையில் மரு நோயாளிகளுக்கு கஞ்சி கொடுக்குறோம். அது வந்து வள்ளலாருடைய மருத்துவ கஞ்சி. அந்த கஞ்சி சாப்பிட்றது அவ்வளவு அவங்க உடலுக்கும் உள்ளத்துக்கும் எல்லாத்துக்குமே நன்மை. இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி ஐயாவும் நானும் நாங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். எங்கே அப்படின்னீங்கன்னா செஞ்சி தேவதானப்பேட்டையில் கரியமாமலைங்கிற இடத்துல வள்ளலார் ஐயா தவம் இருந்த இடத்துக்கு கீழே ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கி அங்கே வந்து கோசாலை போட்டிருக்கோம். இப்போ பத்து பசு கன்றுகள்லாம் இருக்குது. ரெண்டு போகம் நெல் எடுத்திருக்கோம். ஒரு வட்டக்கிணறுன்னு ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி பெரிய தண்ணிக்காக அந்த பாறைகளுக்கு நடுவில் ரெண்டு வாய்க்கால், அதாவது மலையும் மலையை சார்ந்த இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே வந்து கிராமத்துலேயும் இது கிடைக்கணுன்ட்டு தர்மசாலை ஓப்பன் பண்ணோம். சரி, அந்த உணவை எங்கே கொடுக்கலான்னு யோசிக்கும் போது காரில் வரும்போது பார்க்குறோம், செஞ்சி ஹாஸ்பிட்டலில் மக்கள் வந்து உணவுக்கு அடிச்சுக்கிறாங்க. உடனே அங்கே ஒரு இரநூறு சாப்பாடு தினமும் இன்றைக்கு கிட்டத்தட்ட நான்கு மாதமாக செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி தான் செங்கல்பட்டில் அரசு மருத்துவமனைக்கு நம்ம வந்து உணவு கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி எங்கெல்லாம் மக்களுக்கு தேவைகள் இருக்கோ அங்கே ஓடி போய் வெள்ளம் வந்ததுன்னா அது காற்று மழை அடித்து மக்களுக்கு எங்கேயாவது ப்ராப்ளம் இருக்கும்போது நாங்கள் போகிறோம். அதனால் எங்களுடைய தொடர்புகளை நீங்கள் பார்க்கும்போது யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்கும், அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிவாய நம.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தீபம் அறக்கட்டளை இருந்து உபத்தலைவர் செந்தில்குமார் பேசுகிறேன். தீபம் அறக்கட்டளையின் மூலியமாக இந்த இருளூர் மக்களுக்காக பாய், தலைக்காணி, பெட்ஷீட்டு, அப்புறம் குடம், அரிசி இருபத்தஞ்சி கிலோ மூட்டை நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயாவும் அவங்க மேடமும் சேர்ந்து டொனேட் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு பேக்கும் அரிசி, கந்தசாமி ஐயா உபயம், அப்புறம் பேக் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி.
கந்தசாமி.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் எல்லாருமே வந்து இருளர் இனத்தை சேர்ந்தவங்க, கூலி வேலை தான் செய்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறவங்க தான். அவங்க கூட அவங்க ஓலை குடிசையில் தான் இருக்காங்க. நம்ம தீபம் அறக்கட்டளை மூலயமா இந்த கிராமத்தை தத்தெடுத்து நாம் நம்ம நம்மளால் மு முடிந்த டோனர்கள் மூலியமாகவும் தீபமும் நேரடியாக இங்கே வந்து மக்களோட குறைகளை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வே வேண்டிய அரிசி, மளிகை பொருட்கள் நம்மளால் இயன்ற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு சிறு துளி பெருவெள்ளம் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்ச உய உதவியை செய்கிறோம். கல்விக்கு உண்டான புத்தகம், அவங்களோட அவங்களோட உடை, அந்த மாதிரிலாம் நம்ம லாஸ்ட் டைம் மூணு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் தீபத்தில் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்னோடய பேர் ரமேஷ், டிவி ரமேஷ் சொல்லுவாங்க. நான் தீபத்தில் சேவாதாரி. ரொம்ப பிடிக்கும். நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க deepam arakattalai. நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. நானும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன். நிறைய சேவைகள் செய்வேன். காலையில் கஞ்சி ஊற்றுறது, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, டிஃபன், வாரத்தில் ஒரு நாள் சப்பாத்தி, இந்த மாதிரி நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க deepam arakattalai. பல்வேறு கிராமங்க கிராமங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. கல்வி உதவி செய்கிறாங்க, ரத்த தானம் பண்ணுறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சேவைகள் செய்யும்போது மனசு ஒரு அமைதி பெறுது. மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டோனர் அனைவருக்கும் நன்றி. நிறைய டோனர்ஸ் இருக்காங்க. அத்தனை டோனரும் எனக்கு ஒரு கடவுள் தான். எனக்கு ஒரு ஒரு டோனர் எனக்கு கடவுளாக நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷ சந்தோஷப்படுறேன். இந்த deepam trust சேவை செய்கிறதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். என் குடும்பம் நல்லா இருக்குது. என் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாங்கள் தீபக அறக்கட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக சேவை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த இடம் வரும்போது வெறும் குடிசை மட்டும்தான் இருக்கும், செவுரு கூட கிடையாது. இருந்தாலும் இந்த மக்களோட செயலும் ஆற்றலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே இருக்க பிள்ளைங்கள்லாம் நம்ம பழைய துணி தான் கொடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் வந்தோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு நல்லபடியாக நம்ம செய்யணுங்கிறது தீப அறக்கட்டளையோட விண்ணப்பத்தில் நமக்கு இருக்கிற டோனர்ஸு, அதாவது கந்தசாமி ஐயாவும் கவிதாம்மாவும் எப்பவும் வந்து அரிசி, பெட்ஷீட்டு இந்த மாதிரி பொருள்களை இந்த மக்களுக்கு, ஏழைங்களுக்கு கொடுக்கணுங்கிறது பெரிய விருப்பப்பட்டு இந்த க இந்த நிகழ்ச்சியில் உணவோடு நாங்கள் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆர்வமும் ஆசையும் இறைவன் கொடுத்துருக்கிறாரு. அந்த அதுக்கான பணியை நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த மக்களுக்கு இங்கே நாங்கள் கொடுக்க வரும்போது அந்த மக்களுக்கிட்ட இருக்கிற சந்தோஷம் எங்களுக்கு இறைவன் கொடுத்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு ஒரு குடும்பம்னா அது தீப அறக்கட்டளையின் சார்பாக பாலா சாரும் புஷ்பமாவும் ரொம்ப முயற்சி பண்ணி இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தின பாரதி, கணபதி மற்றும் தொண்டர்கள் எல்லாருமே நிறைய பேர் இதில் பங்கெடுத்திருக்கிறாங்க. அந்த பங்கில் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு தீப அறக்கட்டளையின் சார்பாக வ நம்ம வள்ளலாரின் சார் நிறைவோடு இறை வணக்கத்தோட இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் பங்கு பெற்றதுக்கு என்னுடைய பெரும் பாக்கியமாக நினச்சி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப நன்றிங்க சார், இது ஹெல்ப் பண்ணதுக்கு. இங்கே இல்லை கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். ஹெல்ப் பண்ண சாருங்களுக்கும் மேடத்துங்களுக்கும் ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் சித்ரா.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
எங்கள் வீட்டுக்காரர் வீட்டாண்ட தான் இருக்கார், வேலைக்கு போகல.
ஆ,
வேலைக்கு போகல. எங்கள் வீட்டில் வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருக்கார்.
வீட்டில் தான் இருக்காரு.
ஆ, எங்களுக்கு வருமானம் ஒரு நாள் இப்போ முந்நூறுரூவா நானூறுரூவா தான் வருமானம்.
உங்களுக்கு வருமானம்
வெளியே போனால் தான்.
யார், எங்கேருந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்களா?
ஆ, நான் வேலைக்கு போனால் தான் வருமானம், இல்லைன்னா வே வருமானம் கிடையாது.
என்ன வேலை பார்க்குறீங்க?
ரெட்ஹில்ஸில் மில்லு, ரைஸ் மில் வேலைக்கு போகிறோம்.
ரைஸ் மில் வேலை.
ம், மூணு பசங்க எனக்கு.
எத்தனை குழந்தைங்க? உங்கள் தேவைகளை அப்பப்போ மூணு மாதம் முன்னாடி கூட உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு பேக்கு இதெல்லாம்.
ஆ, கொடுத்தாரு ஐயா, கொடுத்தாரு. இப்போ பசங்களுக்கு கொடுத்தாங்க.
நல்லது, நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார்.
சாருங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி ச மழை காலத்தில் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. கோயில் ஆளுங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி.
தீபம் அறக்கட்டளை.
தீபம் அறக்கட்டளைக்கு எல்லாருக்கும் நன்றி.